ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
Eight, seven, six, five, four, three, two, one. Happy.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி பதினான்கு. மகளு மனைவி என துவங்கும் பொது திருப்புகழ், ரேவதி ராகம், ஆதிதாளம், திஸ்ரகதி.
மகளு மனைவி தாய் குலம் அணையும் அனைவர் வாக்கினு மருகி புறமுமாத்திட உடலூடே. மகளு மனைவி தாய் குலம் அணையும் அனைவர் வாக்கினு மருகி புறமுமாத்திட உடலூடே. மருவும் உயிரை நோக்கமும் எரியை உமிழ ஆர்ப்பவர் உடனும் இயமன் மாட்டிட அணுகாமும். மருவும் உயிரை நோக்கமும் எரியை உமிழ ஆர்ப்பவர் உடனும் இயமன் மாட்டிட அணுகாமும். உகமும் முடிவும் ஆற்றலும் உதய மதியின் ஓட்டமும் உளதும் இலதும் ஆச்சன உறைவோரும். உகமும் முடிவும் ஆற்றலும் உதய மதியின் ஓட்டமும் உளதும் இலதும் ஆச்சன உறைவோரும். உருகும் உரிமை காட்டிய முருகன் எனவு நா கொடு உனது கழல்கள் போற்றிட அருள் தாராய். உருகும் உரிமை காட்டிய முருகன் எனவு நா கொடு உனது கழல்கள் போற்றிட அருள் தாராய். கழல்கள் போற்றிட அருள் தாராய். உனது கழல்கள் போற்றிட அருள் தாராய். புகழ அரிய போற்றிலை விரக விஜயனார் புகழ் உடைய திருதராட்டிர புதல்வோதம். விரக விஜயனார் புகழ் உடைய திருதராட்டிர புதல்வாதம். புரவி கரிகள் தேர்படை மடிய அரசை மாய்த்து உயர் புவியின் விதன மாற்றின மருகோனே. உரவி கரிகள் தேர்படை மடிய அரசை மாய்த்து உயர் புவியின் விதன மாற்றின மருகோனே. மிகவும் அலையும் மாக்கடல் முழுது மடிய வேற்றுரு எனவும் அருவி வேர்கொடு பொருசூரன். அலையும் ஆக்கடல் முழுது மடிய வேற்றுரு எனவும் அருவி வேர்கொடு ஒரு சூரன். சூரன் விரைசை நெடிய தோற்றனம் அடலும் உருவ வேற்படை விஜயம் உறவும் வீக்கிய பெருமாளே. சூரன் தோற்றன அடலும் உருவ வேற்படை விஜயம் உறவும் வீக்கிய பெருமாளே. உருகும் உரிமை காட்டிய முருகன் எனவு நாக்கொடு உனது கழல்கள் போற்றிட அருள்தாராய். உருகும் உரிமை காட்டிய முருகன் எனவு நாக்கொடு உனது கழல்கள் போற்றிட அருள்தாராய். நாக்கொடு உனது கழல்கள் போற்றிட அருள்தார. நாக்கொடு உனது கழல்கள் போற்றிட அருள்தார. சூரன் விரைசை நெடிய தோற்றனம் அடலும் உருவ வேற்படை விஜயம் உறவும் வீக்கிய பெருமாளே. சூரன் விரைசை நெடிய தோற்கணம் அடலும் உருவ வேற்படை விஜயம் உறவும் வீக்கிய பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி பதினான்கு. மகளு மனைவி தாய்க்குலம் என துவங்கும் பொது திருப்புகழ். மகளும் மனைவி தாய்க்குலம் அணையும் அனைவர். மகளும் மனைவியும் தாயாரும் சுற்றத்தாரும் மற்றும் எனது உடல்நிலையை கேள்விப்பட்டு வந்து கூடியிருக்கும் மக்கள் இவர்களின் வாக்கினில் மருகி புறமும் ஆர்த்திட, பேச்சு கலங்கிப் போக, வெளியாரும் ஐயோ என்று வருத்தத்தை வெளிப்படுத்த, உடலூடே மருவும் உயிரை நோக்கமும் எரியை உமிழ, உடலில் இதுகாரும் ஒட்டியிருந்த உயிரை கண்கள் தீ கொப்புழிக்க, ஆர்ப்பவருடனும் யமன் மாற்றிட அணுகாமுன், பேரொலி செய்து கொண்டு வரும் தூதுவர்களுடன் யமன் என்னை தன் பாசத்தில் சிக்க வைக்க நெருங்குவதற்கு முன்பாக உகமும் முடிவும் மா இந்த பூமியில் வாழ்வும் செலும் இதுகாரும் ஓடிக்கொண்டிருந்த உதய மதியின் ஓட்டமும் சூரியகலை சந்திரகலை வலது நாசி சுவாசம் இடது நாசி சுவாசம் உளதும் இலதும் ஆச்சென இதோ இருக்கிறது, இதோ நின்று விட்டது, எல்லாம் முடிந்து விட்டது என்று உறவோரும் பக்கத்தில் நின்று இருப்பவர்கள் உருகும் உரிமை காட்டிய துக்கத்தால் மனம் நிறைந்து அப்பா அண்ணா மாமா முதலிய உறவு முறை சொற்கள் கூறி வருந்த உறவின் முதலி கதறியழ ஊராரும் ஆசையர என்கின்றார் பிறிதொரு திருப்புகழில். அந்த கடைசி நேரத்தில் முருகா எனவு நாக்கொடு, நான் எனது நாவால் முருகா என்று ஓதி உனது கழல் போற்றிட அருள் தாராய், உன்னுடைய திருவடிகளை வந்திக்க அருள் புரிய வேண்டும். புகல அரிய போர்ச்சிலை விரக அ விஜயனால் சொலற்கரிய வீரம் படைத்த காண்டீபம் என்னும் போர்வில்லை உடையவனும் சாமர்த்தியம் மிகுந்தவனுமான அந்த அர்ஜுனனைக் கொண்டு புகழுடைய திருதராட்டிர புதல்வோர் தம் கீர்த்திமிக்க திருதராஷ்டிரனின் புதல்வர்களான துரியோதனாதியர்களின் புரவி கரிகள் தேர்ப்படை மடிய அரசை மாய்த்து குதிரை யானை தேர்ப்படைகள் இறக்க அவர்களின் அரசாட்சிக்கு ஒரு முடிவு கட்டி உருவேறவே ஜெபித்து என்கிற பாடலிலே குருநாடி ராசிரக்கர் துரியோதனாதி வர்க்க குடிமாலை என்கிறார். உயர் புவியின் விதனமாற்றினர் மருகோனே, மேன்மையான இந்த பூமியின் துக்கத்தை நீக்கின திருமாலின் மருகனே, வேற்றுரு என மருவி வெவ்வேறு உருவங்களை எடுத்துக்கொண்டு மிகவும் அலையும் மா கடல் முழுதும் மடிய மாயையால் சூரன் எடுத்த மலை வடிவங்களும் கடல் வடிவங்களும் தொலைய வேர்கொடு பொறு சூரன் வேலும் எதிர்த்த சூரனின் விரைசெய் நெடிய தோட்கண அடலும் உருவ நறுமணம் வீசும் வலிய தோள்களின் வலிமை தளர்ந்து போக வேற்படை விஜயமுறவும் வீக்கிய பெருமாளே, வேலாயுதத்தை வெற்றி பெற செலுத்திய பெருமாளே, வாழ்வின் இறுதி நேரத்தில் நான் எனது நாவால் முருகா என்று ஓதி உன்னுடைய திருவடிகளை வந்திக்க அருள் புரிய வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.